நம்முடைய வாழ்வின் வழிகாட்டுதலுக்காக இறைவன் அருளிய திருக்குர்ஆன் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என முக்காலத்திற்கும் எல்லா செய்திகளையும் எல்லா தலைப்புகளையும் உள்ளடக்கியது. மா ஃபவ்வத்னா பில் கிதாபி பிஷை, இந்த வேதத்தில் நாம் எதையும் விட்டு வைக்காலும் அவர் திருக்குர்ஆனை திறந்தால் நிச்சயமாக வழிகாட்டுதல் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமாக ஏற்காமல் அதை மறு ஆய்வுக்குட்படுத்தி மீள்பார்வை செய்து அதை இந்த சமூகம் ஏற்க வேண்டும் என்பதை ஊக்குவித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல் ஹிக்மத்துல் லாலத்துல் முஃமின், கல்வி என்பது ஒரு முஃமினிடம் இருந்து தொலைந்து போன ஒரு பொருள், ஞானம் என்பது நம் கைகளை விட்டும் காணாமல் போன ஒரு பொருள் என்பார்கள். ஐனலா வஜதலா வஹ்தஹா, அது எங்கு கிடைத்தாலும் ஒரு முஃமின் கட்டாயமாக அதை பெற வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கல்வி என்பது யார் வீட்டு சொத்தோ அல்ல, அது எங்கு கிடைத்தாலும் நாம் அதை பெற வேண்டும் என்றால் அறிவு சார்ந்த கண்டுபிடிப்புகளுக்கும் அறிவியல் சிந்தனைகளுக்கும் ஊக்குவிப்பார் என்பதும், இரும்பு விண்வெளியிலிருந்துதான் பூமிக்கு வந்தது என்பதும், கடலின் மேற்பரப்புக்கு கீழாகத்தான் அலைகள் இயங்குகின்றன என்பதும் முன்பாகவே திருக்குர்ஆனில் கூறப்பட்டு விட்டன. அனைத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளுமே வானம் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை யோசியுங்கள். மலைகள் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை சிந்தியுங்கள். பூமி எப்படி சுருட்டப்பட்டிருக்கிறது என்பதை யோசியுங்கள். சிந்திக்க தூண்டுகிறது திருக்குர்ஆன். அறிவியலின் வாசலை திறக்கச் சொல்லி வலியுறுத்துகிறது திருக்குர்ஆன். வமின் குல்லி ஹல வமின் குல்லி ஷைஇன் ஹலக்னா சப்ஜன், உலகில் உள்ள எல்லா பொருட்களையுமே நாம் ஜோடி ஜோடியாகவே படைத்தோம் என்கின்றான் இறைவன். உலகில் உள்ள எந்த பொருட்களை எடுத்தாலும், ஏன் உதிர்ந்து போன ஒரு ரோமத்தை எடுத்தாலும் அதையும் இரண்டு கூறாக பிரிக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இன்றைய அறிவியலின் முடிவு. பெயின் ரிசீவர் என்பது தோல்தான் என நிரூபித்திருக்கிறது. ஆனால் இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே திருக்குர்ஆன் கூறிவிட்டது என்பதை நிச்சயிக்கப்பட்ட.
நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு திரு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். இந்த சிறப்பு மிகுந்த
உச்சி வெயில் நேரம் நமக்கு நேரம் தாங்க.
இலக்கிய மன்ற ஆண்டு விழா மற்றும் மீலாது விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியின் தாளாளர் ஹாஜி என் ஹபீப் முகமது அவர்களையும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது அபிராமம் கல்வி பொறுப்பு கழகத்துடைய துணைத் தலைவர் எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மச்சான் முகமது சித்திக் அவர்களுக்கும், என்னுடைய மைத்துனர் மாப்பிள்ள
நான் என் பையனுக்கு
நம்முடைய கல்வி பொறுப்பு கழகத்துடைய செயலாளர் மாப்பிள அஷ்ரப் ஜுனைத் அவர்களுக்கும், துணை செயலாளர் என் அன்பு மச்சான் மாயின் அபூபக்கர் அவர்களுக்கும், பொருளாளர் நௌசாத் அலி அவர்களுக்கும், அபிராமம் ஆரம்ப பள்ளியுடைய தாளாளர் வி ஏ ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், நிர்வாகக்குழு உறுப்பினர் ஹாஜி ஆர் ஏ இப்ராஹிம் ஜம்ஜமி அண்ணன் அவர்களுக்கும், ஹாஜி எஸ் ஏ ஜாவித் மொஹிதீன் அப்துல் காதர் அவர்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும், அபிராமம் கல்வி பொறுப்பு கழகத்துடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் ஹாஜி பி எஸ் முகமது இப்ராஹிம் அவர்களுக்கும்.